Episode நாற்பத்தெட்டு. நகைச்சுவை தூது. தூதுவன் வருகை. விஜயநகர அரசு மிகவும் பிரபலமானது. அதன் அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது நுண்ணறிவு மற்றும் நீதி உணர்விற்காக பெயர் பெற்றவர். ஒருநாள் வெளிநாட்டு தூதுவன் ஒருவர் அரசரின் அரண்மனைக்கு வந்தார். அவர் மிகுந்த மரியாதையுடன் தனது நாட்டு அரசின் கோரிக்கையை சமர்ப்பித்தார். மகாமனே, எங்கள் நாடு இங்கே நிலவும் சில வர்த்தக சட்டங்களில் மாற்றங்களை விரும்புகிறது. அது எங்கள் நாடு மற்றும் விஜயநகரத்திற்கு பயனாக இருக்கும் என்று அவர் சொன்னார். அரசர் குழப்பத்துடன் சிந்தித்தார். இது நம்முடைய வர்த்தக சட்டங்களை மட்டுமே மாற்ற வேண்டிய நிலையை உருவாக்கும். இதைச் சரியாக தீர்மானிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். தந்திரமான தீர்வு. அரசர் உடனடியாக தனது அரண்மனை நகைச்சுவை மேதை தெனாலி ராமனை அழைத்தார். இது நுணுக்கமான விவகாரம், தெனாலி. தூதுவனின் கோரிக்கையை ஏற்க வேண்டும், ஆனால் நமது நாட்டு வர்த்தக நலன்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று அரசர் கூறினார். தெனாலி ஒரு முறை புன்னகை செய்தார். மகாமனே, இது மிகவும் எளிதானது. எனக்கு இதை சாமர்த்தியமாக கையாள விடுங்கள் என்று அவர் சொன்னார். அந்த இரவு தெனாலி தூதுவனின் வீடிற்கு சென்றார். அவருக்கு அருமையான விருந்து ஏற்பாடு செய்து தூதுவனுடன் நட்புடன் பேசினார். உங்கள் நாட்டின் நிலைப்பாடு மிகவும் நியாயமானது, ஆனால் அதைப் பற்றிய சிறிய சிக்கல்கள் உள்ளன. அதைச் சரிசெய்ய நம்முடைய நிபுணர்கள் குழு சில திட்டங்களை முன்மொழிகின்றனர் என்று தெனாலி கூறினார். தூதுவன் மிகவும் மகிழ்ச்சியுடன், அந்த திட்டங்களை கேட்டால் நானும் என் அரசரும் சந்தோஷப்படுவோம் என்றார். தெனாலி சிறிய புத்திசாலித்தனமான திட்டத்தை உருவாக்கினார். விஜயநகரத்தின் வர்த்தக சட்டங்களில் சில மாற்றங்களை செய்து, வெளிநாட்டிற்கும் நன்மை சேரும் விதத்தில் அதை வடிவமைத்தார். ஆனால் இதனால் விஜயநகரத்தின் வர்த்தக மேலாதிக்கம் குறையாமல், அதை மேலும் வலுவாக்கும் முறை இருந்தது. நகைச்சுவை நுட்பம். தூதுவன் இதை அறிந்ததும் அதிர்ச்சி மற்றும் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த தீர்வு மிகவும் புத்திசாலித்தனமானது. உங்கள் ராஜ்யம் உலகின் சிறந்த குத்தகை தீர்வுகளை வழங்கும் என்று அவர் களித்தார். அடுத்த நாள் அரசரின் அரண்மனையில் தெனாலி தனது திட்டத்தை அரசருக்கு விவரித்தார். இது வெறும் நகைச்சுவை சிந்தனையாகத் தோன்றினாலும், அதன் அடியில் பெரிய யுக்தி உள்ளது, மகாமனே என்று தெனாலி சொன்னார். அரசர் மிகவும் மகிழ்ச்சியுடன், தெனாலி, நமது அரண்மனையின் தூணாக நீ இருப்பதற்கு இதைவிட பெரிய காரணமில்லை. நீ எப்போதும் நம்மை காக்கின்றாய் என்று புகழ்ந்தார். தூதுவனும் தனது நாட்டு அரசுக்கு பிடித்த உத்தரவை எடுத்துச் சென்று மகிழ்ச்சியுடன் புறப்பட்டார். முடிவு. இது போன்ற புத்திசாலித்தனமான முடிவுகள் தான் தெனாலி ராமனின் தனித்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. நகைச்சுவை மாமனிதன் தனது சாமர்த்தியத்தால் மக்களையும் அரசரையும் மகிழ்ச்சி அடையச் செய்தார்.